நான் அதை செய்வேனா? நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் பண்ணேன், நான் பண்ணி ரொம்ப நாளாச்சு, நான் செஞ்சு ரொம்ப நாளாச்சு, நான் அதை அடைஞ்சு ரொம்ப நாளாச்சு, இல்லை முடியாது போல தெரியுது. அந்த மனப்பான்மை நமக்குள்ளே வருகிறது. ஆனால் ஆவியானவர் இன்னைக்கு மறுபடியும் உங்களை தட்டி எழுப்புகிறார். கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்துகிறார். கர்த்தர் உங்களோட திரும்ப திரும்ப பேசுகிறார். இல்லை, நீங்கள் மரணம் அடைகிற வரைக்கும் வேதம் சொல்லுகிறது, ஓ தேவனால் பயன்படுத்தப்பட்ட 20 லட்சங்களுக்கு ஜனங்களுக்கு தலைவனாய் இருந்த மோசே அவனுடைய 120 வயதிலே அவனுடைய கண்கள் இருளடையவில்லை, அவனுடைய பார்வை குறையவில்லை, அவனுடைய பலன் குறையவில்லை. கர்த்தர் மரணம் அடைகிற வரைக்கும் கர்த்தருடைய சேவையை கர்த்தர் செய்ய வைத்தார். மரணம் அடைகிற கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக கர்த்தர் மலையிலே எழும்பி கர்த்தர் நடக்க வரப்பண்ணினார். எப்படி 40 வயதிலே மலை ஏறினானோ அதே போல 120 வயதையும் மலை ஏறி கர்த்தரை போய் சந்தித்தவன் தான் மோசே. அப்படிப்பட்ட நிறைய மோசேக்களை கர்த்தர் இந்த ஆலயத்திலே வைத்திருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிறவர்களை வைத்திருக்கிறார். இல்ல இல்ல, ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். உன் மேல இருக்கிற நம்பிக்கையை பெருக பண்ணுகிற தேவன், அந்த கான்பிடண்ட பெருக பண்ணுகிற தேவன் இந்த இடத்துல அசைவாடி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஆண்டவரே என்னை உற்சாகப்படுத்தும் சொல்லுங்க. கையை மேல உயர்த்தி.